ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ப்ரெட்டை தண்ணியில் முக்கி ரொம்பவே சிம்பிளாக 10 நிமிஷத்தில் ஈவினிங் டைமில் ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிறிஸ்பியான ஸ்நாக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு 5 ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி தண்ணியில் முக்கிட்டு தண்ணியெல்லாம் இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்து ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி இந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தி எடுத்துடணும். நான் ஒரு 5 ஸ்லைஸ் ப்ரெட் வந்து எடுத்திருக்கேன். இப்போ எல்லா ப்ரெட்டையுமே இதே மாதிரி தண்ணியில் முக்கிட்டு நல்லா வந்து தண்ணியெல்லாம் எடுத்துட்டு ஒரு பவுலில் மாற்றிடலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இதில் இருக்கக்கூடாது. இப்போ ப்ரெட்டு எல்லாத்தையும் நான் வந்து ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். நீங்கள் மைதா ப்ரெட்டுக்கு பதிலாக வீட் ப்ரெட்டு கூட எடுக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் நான் இதோட சேர்த்துருக்கேன். வாசனைக்காக 1 டீஸ்பூன் கரம் மசாலா, காரத்துக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு இதில் ஒரு அரை கப் அரிசி மாவு சேர்த்துருக்கேன், நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக. இதில் உங்களுக்கு வேணும்னா இஞ்சி நீங்கள் பொடியாக நறுக்கிட்டு கூட சேர்க்கலாம். நான் இதில் இஞ்சி பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கலை, நான் காரத்துக்காக மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. நல்லா சாஃப்டான மாவாக அழுத்தி பிசையணும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து இந்த மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் உருட்டணும். உருட்டும் போது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி உருட்டி எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நான் உருட்டி எடுத்திருக்கேன். இதை எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இது எல்லாத்தையும் போட்டுட்டு போட்ட உடனே திருப்பி விட்டுறக்கூடாது. இது ப்ரெட்டுங்கிறதுனால நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் தான் எடுக்கணும். இப்போ ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியானதும் திருப்பி விட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியானதும் ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ப்ரெட்டு வச்சு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய கிறிஸ்பியான ஸ்நாக் வந்து ரெடி ஆகிட்டு கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் சூப்பராக வந்திருக்கு. ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கேன்.
இது டொமேட்டோ சாஸோ இல்லை மயோனைஸோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்நாக் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஈவினிங் டைமில் டீ கூட 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் குடிக்காமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு.